எனது அருமை தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் ஒருமுறை உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENATCHI மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். குறளின் கருத்தையும் பொருளையும் புரிந்து கொள்வதற்கு இக்கதைகள் உதவும். இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக எடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை நாம் எளிதில் உணரலாம். தற்போது அவர் எழுதிய பிறனில் விளையாமை அதிகாரத்தில் குறள் ஒன்பது, எண்ணிக்கைப்படி இது நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது குறள். குறள் என்னவென்றால், நலக்குரியார் யாரெனின் நாம நீர் வைப்பின் பிறர்க்குரியால் தோல் தோயாதார். இதன் பொருள் என்னவென்றால், கடல் சூழ்ந்த உலகத்தில் நன்மைக்குரியவர் யார் என்றால் பிறனுக்கு உரிமையானவளின் தோலை பொருந்தாதவரே ஆவர். கதையை பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார் ராஜ் திலக், கலையரசி கலை மீனா நடிப்பில் வரும் குடும்ப ஒளி படம் அன்று ரிலீஸ். ராஜ் திலக் இருபத்தி ஐந்து வருடங்களில் கொடுத்த அறுபத்தி ஆறு படங்களில் அவரது ஜோடி கலை மீனா தான். ஜோடி காதல் இல்லாத படங்களில் வேறு நடிகர் நடிகைகளுடன் நடித்துள்ளனர். நம் ராஜ் திலக் சார் நடித்தது எல்லாம் பாசிட்டிவ் ரோல் தான். நெகட்டிவ் ரோலில் நடிப்பதில்லை. அம்மாதிரி கதைகளிலும் நடிப்பதில்லை. படம் பார்க்க வர்றவங்க நாலு நல்ல விஷயம், நாலு நல்ல லொகேஷன், நாலு நல்ல இனிமையான பாடல்கள், ஒருவரி சுண்டி இழுக்கும் வசனம் எல்லாம் இருக்க வேண்டும் என்று ராஜ் சார் வலியுறுத்துவார். அன்னி கலைமீனாவை தவிர வேறு நடிகருடன் நடிப்பதே இல்லை. எப்படியோ இந்த ஜோடியே நம்மள ஒரு கால் நூற்றாண்டுக்கு கவர்ந்து வாழ்க்கையிலும் வழி நடத்திருச்சே என்று ரசிகர்களுக்கு இடையே ரசிகர் மன்றங்களின் பேச்சு ஆச்சரியமான விஷயமாகவும் பேசப்பட்டது. ராஜ் திலக் ஆரம்பத்தில் ஜோடி நடிகையாக வந்த கலைமீனாவின் அழகில், நடிப்பில், பண்பில், குணத்தில் எதிர்பார்ப்பில்லையா மனம் தந்து உள்ளதை பார்த்து நேசித்து பத்து படங்கள் நடித்த பிறகு குடும்ப வாழ்விலும் இணைந்தனர். மகன் பிரகாஷ், மகள் ஜோதி பள்ளி கல்லூரிகளில் படித்து வருகின்றனர். நல்ல குடும்ப கதைகள் தயாரிப்பாளர்கள், டைரக்டர்கள், பாடலாசிரியர்கள் அமைய இவர்கள் இருபது உழைப்பும் சேர இருபத்தைந்து வருடம் இப்படியே சென்றது. கலைமீனா ராஜ் திலக் ஜோடியை ராமன் தேடிய சீதை, தற்கால ராமன் தேடிய சீதை என்று சொல்வோரும் உண்டு. கணவன் மனைவி அன்பு, குடும்ப நேயம், அர்ப்பணிப்பு, தொழில் என்று எல்லாவற்றிலும் உதாரணமாக இருந்தனர். எவ்வளவோ முயற்சிகள் ராஜ் திலக் ஜோடியை பிரித்து வேறு ஜோடி உண்டாக்க முடியவில்லை. சினிமா உலகின் மிகப்பெரிய சாதனையாக உலகில் இது அதிசயமாக பேசப்பட்டது.
ஆச்சரியமாக பேசப்பட்டது. பல வெற்றி படங்கள் அவர் சினிமா கலை விழாக்களில் மாநில நாட்டு அளவில் உலக அளவில் பரிசுகள் வென்றன, பாராட்டுக்கள் பெற்றன. வெளிநாட்டாரும் இந்திய குடும்ப மனித கலாச்சார அடையாளமாக இவர்களை பாராட்டினர். வெற்றியின் உச்சியில் ஒரு படப்பிடிப்பின் போது கலைமீனா தீ விபத்தில் சிக்க அறுபது பெர்சன்ட் தீ தீக்காயங்களால் உடல் பாதித்து மூன்று மாதம் மருத்துவ போராட்டத்தில் பிழைத்தார். உடல் முகம் முழுவதும் வடுக்கள், தசை பிடிப்புகள், சக்கர நாற்காலியின் துணையுடன் வீட்டில் நகர்ந்தார். அந்த மூன்று மாதம், அதன் பிறகு ஆறு மாதம் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்த சமயங்களில் ராஜ் திலக் ஒரு செவிலியாக, பணியாளராக, அன்பின் அவதாரமாக மனைவிக்கு தானே சேவை செய்தார். மனைவி நொண்டி நடந்தார். இதனால் ஒப்பந்த படப்பிடிப்புகளில் கலந்து கொள்ள முடியவில்லை. தயாரிப்பாளர் நஷ்டம் அடையாதிருக்க அனைவருக்கும் தன் சொத்துக்களை விட்டு தந்தார். தயாரிப்பாளர்கள் கலைமீனா இடத்தில் வேறு பிரபல நடிகையை நடிக்க வைத்து படம் எடுக்க முன்வந்தனர். இதனால் வருவாயும் உண்டு, சொத்து இழப்பும் இல்லை என்று கூறி வற்புறுத்தினர். ராஜ் திலக் எதற்கும் ஒத்துக்கொள்ளவில்லை. இந்த பிறவியில் நான் அனைத்து வாழப்போகும் பெண் தொழிலிலும் குடும்பத்திலும் கலைமீனா மட்டும்தான் என்று முடிவாக இருந்தார். கலைமீனா எவ்வளோ சொல்லியும் கேட்கவில்லை. நடிப்பில் என்ன தவறு என்று கலைமீனாவே சொல்றதும் அந்த சொற்களும் ஈடுபடவில்லை. சில தயாரிப்பாளர்கள் ராஜ் திலக் மகன் பிரகாஷை வைத்து படம் எடுக்க ஜூனியர் ராஜ் திலக் என்று படங்கள் ஹிட்டாகின. பிரகாஷ் பல நடிகருடன் நடிக்க ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை. ஆனால் ராஜ் திலக் கலைமீனாவுடன் தன் மீதி வாழ்க்கையை சேவகனாக, காவலனாக, கடவுளாக இருந்து கழித்தார். அந்த வாழ்வில் மனநிறைவும் மகிழ்வும் கொண்டார். இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, மனித வாழ்வில் அன்பிற்கு இணையானது எதுவும் இல்லை என்பது நாம் அறிவோம். இந்த மாதிரி அன்பு இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் பின்பற்றப்படுவது ஒரு உண்மையில் ஒரு அதிசயமான விஷயம். குடும்ப வாழ்வில் அல்ல, தொழில் வாழ்விலும் இம்மாதிரி பின்பற்றப்பட்டது ஒரு பாராட்டத்தக்க விஷயமாக தான் உள்ளது. அந்த அமைப்பும் இந்த கதையில் அவர்களுக்கு அமைந்து விட்டது. இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஒரு சினிமா வாழ்விலும் கூட ஒருவர் இம்மாதிரி உள்ள சூழ்நிலையில் நமது மனித வாழ்வில் இம்மாதிரி ஒரு நல்ல குணத்தை கொண்டு குடும்ப வாழ்வை நடத்துவது முக்கியம். அது பல பரம்பரைகளுக்கும் மக்களுக்கும் ஒரு நல்ல ஒரு உதாரணமாகவும் இருக்கும், பின்பற்றக்கூடியதாக இருக்கும், தேவையானதாகவும் இருக்கும். இதனையே வள்ளுவர் இக்குறளில் வலியுறுத்துகிறார். நாமும் சிந்திப்போம். இத்துடன் கதை முடிகிறது. வேறொரு குறளுடன் அதன் கதையுடன் பொருளுடன் கருத்துடன் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் படங்களும் கற்பனையானவை, எதையும் குறிப்பிடுவன அல்ல, அவை கதை சொல்ல வந்தவை. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்ய கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்து யாவரையும் காத்திட வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.